திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. தங்கள் குரு அரசாங்க வீரர்களால் கைது செய்யப்பட்டார் என்று அறிந்தபோது அவரது சீடர்கள் அதிர்ந்து போனார்கள். எப்பேற்பட்ட ஞானி அவரா இப்படி? ஒரு காலும் இருக்காது. இது ஏதோ வீண் பழி என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் விசாரணையில் அந்த குரு தானே முன்வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டார். வேறு வழியின்றி நீதிபதியும் அவருக்கு சிறை தண்டனை விதித்து விட்டார். வெளியே வந்த கொஞ்ச நாட்களில் வேறு ஒரு குற்றத்திற்காக மீண்டும் சிறை புகுந்தார் அந்த குரு. இப்படி அடிக்கடி சிறு சிறு குற்றங்கள் புரிவதும் சிறைச்சாலைக்கு அடிக்கடி செல்வதும் அவரது வழக்கமாகி விடவே அவரை சிறைச்சாலை குரு என்றே அழைக்க ஆரம்பித்தனர். சீடர்களுக்கு மகா வேதனை. குருவே, உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், கொண்டு வந்து குவிக்கின்றோம். ஏன் இப்படி திருட வேண்டும்? அதுவும் சிறிய சிறிய பொருட்களை, போர்வையும் குடையும் பாதுகைகளும் நீங்கள் திருடக்கூடிய பொருட்களா என்று மனம் நொந்து கேட்பார்கள். அந்த சமயங்களிலெல்லாம் குரு சிரித்துவிட்டு சும்மா இருப்பார். சரி, இது ஒரு வகை மனோவியாதி போலும் என்று முடிவு கட்டினார்கள் சீடர்கள். குருவுக்கு இப்போது மிகவும் வயதாகிவிட்டது. உடல் தளர்ந்து படுத்த படுக்கையானார். ஒரு நாள் அவரை சுற்றி சீடர்கள் கூடினார்கள். இப்போதாவது உண்மையை சொல்லுங்கள், எதற்காக அப்படி செய்தீர்கள் என்று கேட்டார்கள். குரு சொன்னார், அப்பா, நீங்களெல்லாம் நாகரிக உலகில் வாழ்பவர்கள். உங்களுக்கு வழிகாட்ட என்னை போல் ஏராளமான பேர்கள் உண்டு. ஆனால் சிறைச்சாலையில் இருப்பவர்களுக்கு யாரிடமிருந்தாவது உபதேசம் பெறவோ அதன் மூலம் நற்கதி அடையவோ வழி இல்லையே. அதனால்தான் அடிக்கடி சிறை சென்றேன். இப்போது போய் பாருங்கள், அங்குள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் திருந்தி நல்வழிப்பட்டு விட்டனர். என்னை விசாரித்த நீதிபதி நல்லவர். ஒவ்வொரு முறையும் எனக்கு 6 மாதத்திற்கு குறையாமல் தண்டனை கொடுத்தார். அதனால்தான் என் பணியை சிறப்பாக என்னால் செய்ய முடிந்தது. ஞானிக்கு சிறையும் குருகுலம்தான் என்ற இந்த ஜென் கதையை இன்றைய சிந்தனையாக்கி, உறவினர்க்கு அளிப்பதல்ல விருந்து, பசித்தவர்களுக்கு கொடுப்பதே உண்மையான நல்விருந்து. ஆரோக்கியமானவனுக்கு மருந்து தேவையில்லை, நோயாளிகளுக்கே அது அவசியம் தேவை என்று சொல்லி, வறியார் கொன்றீவதே ஈகை மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரத் துடைத்து என்ற குறளையும், வழி தவறிய ஆடுகளை தேடிக் கொணர்பவனே நல் மேய்ப்பன், கடையனுக்கும் உண்டு ஆங்கே கடைத்தேற்றம் என்ற வாசகங்களையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.